வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அன்பு ஜோதிடன் பொன்தாமரை கண்ணன், நாமக்கல் மாவட்டத்திலிருந்து. Palani Andavar Astro Academy வழங்கக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வீடியோவின் மூலயமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நவ கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிக்கொண்டே இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே பொதுவாக எப்பவும் பெயர்ச்சி ஆகிட்டு தான் இருக்கும். சந்திரனெல்லாம் ரெண்டு நாளைக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகிட்டே இருக்கும். அப்ப சனி பெயர்ச்சியை ஏன் மிக பெரிதாக நாம் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சனி பெயர்ச்சியுடைய தாக்கம் அவ்வளவு அதிகமானது. ஒரு கடினமான உழைப்பாகட்டும், தொழிலிலே பெரிய மேன்மையாகட்டும், நீதி நேர்மை இது சார்ந்த வாழ்க்கையாகட்டும், ஆன்ம அனுபவங்களாகட்டும், இதை பற்றிய புரிதலை உண்டாக்கும் சக்தி கொண்ட கிரகம் சனி பகவான் மட்டுமே. சனி பகவான் என்பதை கூட சனி ஈஸ்வர பகவான் என்று சொல்லலாம். அவருடைய சக்தியை பறைசாற்றுவதற்கு இந்த வார்த்தையே உதவும். ஒரு ஜாதகத்திலே சனி ஒரு தீமையை செய்கிறது, நன்மையை செய்கிறது என்பதற்கு தாண்டி நன்மையை மட்டுமே அடைய வேண்டும் என்றால் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தின் மீதான நம்பிக்கையை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், குலதெய்வ வழிபாட்டினை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். சனி பகவான் நன்மையை மட்டுமே செய்வார். சனி பகவான் தீமையை செய்வதாக யாரும் எண்ண வேண்டாம். அது தீமைகள் கிடையாது. நமக்கு நமது அனுபவங்களை, நமது பலத்தை நாம் உணர வைப்பதற்கான ஒரு யுக்தி. இதை சவால்களாக ஏற்று நாம் நடந்தோமானால் நிச்சயமாக இந்த சனி பகவானானவர் நம் அனைவருக்குமான மிகப்பெரிய நல்ல கிரகம் அப்படின்னுட்டே நாமெல்லாம் சொல்லலாம். அந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தாண்டி வந்தப்ப பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த போராட்டம் நமக்கு என்னத்தை கற்றுக் கொடுத்தது அப்படின்ட்டு பார்க்கலாம். சனி பகவான் நீதிமான், நீதிபதியாக செயல்படக்கூடியவர். அப்ப தீமை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது மட்டும்தான் தண்டனை அப்படிங்கிறது இருக்கும். ஒரு நீதியாளருக்கு அதுதானே வேலை. அப்ப நமது கர்ம வினையிலே உண்டாக இருக்கக்கூடிய அந்த தீய பலன்கள் நடக்கணும் அப்படின்னா அது நடந்துதான் தீரும். ஆனாலும் கூட இப்ப நாம பிறந்து ஒரு நல்ல வழியிலே நல்ல ஒரு சூழ்நிலையிலே நாம் சென்று கொண்டிருக்கிறோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்குங்க? ஒரு நல்ல நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய நபருக்கு கை கொடுப்பதற்கும் அந்த சனி பகவானே அதிகாரமிக்கவராக இருக்கிறார் என்பதால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்ல பெற்றோர்கள், உற்றோர்கள், உறவினர்கள் அனைத்து நபர்களுக்கும் நல்லதையே நினைத்து நாம் தொடர்ந்து செல்வோமானின் நல்லதுதான் நடக்குங்க. இப்போ நம்ம சனி பெயர்ச்சி பலன்கள் அதோட சேர்ந்துட்டு டாரட் ஆருடம் கூறக்கூடிய அந்த பலன்களையும் இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்க இருக்கிறோம். இந்த டாரட் ஆருட பலன் என்பது எதற்காக பார்க்கப்படுகிறது அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சியினுடைய அந்த தாக்கம் நல்லதோ தீயதோ அதை எப்படி பேலன்ஸ் பண்ணிட்டு போறது, வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு ஒரு முன்னேற்றத்திற்கு போவதற்கு ஒரு நன்மை வருவதுன்னா அந்த நன்மையை அதிகரிப்பது எப்படி, தீமை வருகிறது என்றால் அதை தவிர்ப்பது எப்படி அப்படிங்கிற அந்த ஒரு யுக்தியை இந்த டாரட் அட்டைகள் வெளிப்படுத்தும். நிச்சயமாக டாரட் ஆருடத்தை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு அதிலே குறிக்கக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் செயல்படுத்தினீர்களானால் நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி இரண்டரை ஆண்டு காலமும் உங்களுடைய வாழ்க்கை மிக மேன்மையான நிலைக்கு செல்லும் என்பது நிச்சயம். இப்ப நாம பதிவுக்குள்ளார போகலாம். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்கு சனி பகவான் இரண்டு மூன்றாம் வீட்டிற்கு அதிபதி, நான்காம் வீட்டிற்கு உள் செல்கிறார். இந்த சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்பது உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடு தனுசு ராசியை பார்க்கிறார். அடுத்தது ஆறாம் இடம், பத்தாம் இடம், இதையெல்லாம் பார்க்கிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி தொடங்குகிறது. அர்த்தாஷ்டமம்னா என்னங்க? அஷ்டமம் என்றால் எட்டு, அர்த்தம் என்றால் பாதி, அர்த்தாஷ்டமம்னா எட்டுல பாதி, நாலாம் இடம். நான்காம் இடத்தில் இருந்து ஒரு திசை நடத்துவது கூட பார்த்தீங்கன்னா திசை கிடையாது, கோச்சார பலன் நடத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை சனிக்கு உண்டான பாதிப்பை உண்டாக்குகிறது. ஏழரை சனியில் அந்த ஏழரை வருஷம் என்ன சங்கடங்கள் வருகிறதோ அதற்கு ஈக்குவலான ஒரு சங்கடத்தை உண்டாக்கும். அஷ்டம சனி இன்னும் அதிகம். ஏழரை சனி பாதிப்பு கூட சமாளிச்சுட்டு போயிடலாம், அஷ்டம சனி ரொம்ப கஷ்டப்படுத்தும். அது அடுத்த விஷயம். இப்ப உங்களுக்கு என்ன பலன்கள் உண்டாகும்னா, நேரடியாக வீடு மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, வாகனங்களை மாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த பழைய நகைகள் இதெல்லாம் போட்டுட்டு வேற நகை எடுக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்ப வீடு மாறுறது இதெல்லாம் இந்த விஷயமெல்லாம் எப்படி நடக்கும்னா, ஏதாவது ஒரு காரணத்திற்காக நீங்க ஒரு வேலை மாற்றம் ஏற்படலாம், வெளியூர் போகலாம். அப்ப இப்ப இருக்கக்கூடிய அந்த வீடு வித்துட்டு இன்னும் இன்னும் நல்ல வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு இருக்கலாம். இல்லை நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேங்க அப்படின்னு சொல்லும்போது இன்னும் நல்ல வீட்டுக்கு போகலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை சந்தித்து கொண்டே இருப்பீர்கள். ஆனா ஏற்கனவே வீடு மாறி அங்கங்க சுத்திட்டு இருக்கிறோமே, திரும்பவும் நம்ம வீடு மாறணுமா அப்படின்னுட்டு கேட்கக்கூடிய நபர்களும் இருப்பார்கள். ஏன்னா நம்ம பலன் சொல்லும்போது இந்த கேள்வி கேட்பாங்க. ஆனா அந்த வீடு மா மாத்துறதுக்கான காரணம் வேறாக இருக்கும். மூணுல பொதுவா மூன்றில் சனி இருக்கும் பொழுது இருக்கிறதுக்கே வீடுல என்ன இருக்கிற வீடு எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வேற வீட்டுக்கு போ போகிறதுக்கான ஒரு சுச்சுவேஷன் வரும். ஆனால் இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் நல்லா பிடிக்குது, வேறு ஏதாவது காரணங்கள், இன்னும் கொஞ்சம் வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கிற மாதிரியோ, அல்லது நமக்கு ரொம்ப இன்னும் கொஞ்சம் கிட்டமாக இருந்தால் ஒரு வசதியாக இருக்கும், இது மாதிரியான ஒரு சூழ்நிலைகளோ அந்த மாதிரி வீடு மாறுவாங்க. வீடு மட்டும் கிடையாதுங்க, வண்டி வாகனங்கள் மாறுதல், நகை நட்டுக்கள் வா மாறுதல் பண்ணுறது, இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் மாறும். குடும்பத்திலே ஒற்றுமை குறைவு உண்டாகும். குடும்பத்திலே அந்த ஒற்றுமை இல்லாதனால ஒரு சில பிரச்சனைகள் வரலாம். ஆகவே குடும்ப விஷயங்களிலே கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். வம்பு வழக்கு பிரச்சனைகள் இதெல்லாம் குடும்பத்துக்குள்ள வராம பார்த்துக்கணும். ஆனா வெளியிலிருந்து வந்துச்சுன்னா சந்தோஷப்பட்டுக்கணும். இந்த காலகட்டங்களிலே நம்ம குடும்பத்துல ஒற்றுமை குறைவு இதெல்லாம் இல்லாம இருக்கணும்னா நாம அதை விட்டு கொடுத்து போறது, அது இது என்ன சுச்சுவேஷனோ அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஆனா வெளியிலிருந்து ஏதாவது ஒரு தானாக ஒரு வம்பு வருகிறது, வழக்கு வருகிறது, ஒரு வா வாகனம் அப்படின்னு சொல்லியாச்சு, ஒரு வண்டி வாகனங்களிலே செல்லும் போது திடீர்னு போலீஸ் நிறுத்தி ஒரு ஐநூறுரூபா, ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் அபராதம் போட்டார், ஒரு அடா ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் அபராதம் போட்டார், ஃபைன் போட்டார், கோர்ட்டுக்கு போங்க அப்படின்னு சொன்னோம்னா போலீஸ்காரர்கிட்ட நேரடியாக கட்டாமல் நம்ம கோர்ட்டில் கட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த பில் ரசீது மட்டும் வாங்கிக்கிட்டு நீங்கள் கோர்ட்டில் கட்டலாம். அல்லது ஒரு சில நாட்கள் அந்த கேஸ் தானே, கேஸ் ஃபைல் பண்ணியாச்சா, ஒரு பத்து நாள் இருபது நாள் கேஸ் ஃபைல் அப்படியே இருக்கட்டும், ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் அப்படியே கேஸ் ஃபைல்லையே இருந்துட்டு அப்புறமேட்டு நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் கூட நீங்கள் கட்டிக்கலாம். ஒரு பத்து நாள் இருபது நாள் ஏதாவது ஒரு வம்பு பிரச்சனைகளோட அந்த மன உளைச்சல்களோட இருங்களேன், என்ன பிரச்சனை, ஒன்றும் வராது. ஆனால் அதே பிரச்சனை குடும்பத்திலே வந்து விட்டது என்றால் அடுத்தது அது ஒட்டுவது சிரமம் இல்லையா? அதனால தான் இதை சொல்கிறோம். அந்த சனி பகவான் மீனத்துக்குள்ள நான்காம் இடத்துக்கு போன பின்னாடியும் பார்த்தீங்கன்னா அந்த ஜூலையிலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே வக்ரகதிக்கு செல்வார். ஒரு நான்கரை ஐந்து மாதங்கள். அந்த வக்ரகதிங்கிறது ரிவர்ஸ்ல போறதுன்னு வைங்களேன். அந்த காலகட்டங்களிலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு சொன்னோம்னா கொஞ்சம் நுரையீரல், மார்பு மார்பு சுற்றிய அந்த பகுதிகளிலே கொஞ்சம் ஒரு சில பிரச்சனைகள் வரலாம். ஒரு சளி பிடிக்குதுன்னா கூட நுரையீரல் தொற்று இந்த மாதிரியான சில சூழ்நிலைகள், கொஞ்சம் ஏதாவது ஒரு பிடிப்பு நோய்கள் இது மாதிரிலாம் வரலாம். சரிங்களா? அப்புறம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது நான்காம் இடம் அப்படிங்கிறதால தாயின் உடல் நலன்லையும் கொஞ்சம் பாதிப்பு உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கோ தாய்க்கோ சுகம் குறையும் இல்லையா? அப்போ சுகம் குறையும்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்.
அப்போ ஆரோக்கியத்திலே எந்த விதமான பாதிப்பும் உண்டாகாமல் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நவம்பருக்கு பின்னாடி இருக்கிற காலங்களில் அது பற்றியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீடு மாற்றம், உறவுகள் நிலையிலே மாற்றம், இது மாதிரி அது போயிட்டுருக்கும். அதுதான் நம்ம எப்படி இருக்கணுங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு. வேலையை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா கடினமான உழைப்பு, சுகம், சுகஸ்தானம் கெடுகிறது அப்படிங்கிறதுனால வேலை உயர்வு வேணுமா, நல்லா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? தனுசு ராசிக்காரர்கள் நல்லா சம்பாதிக்கணும், பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறீங்களா? சுகஸ்தானம் கெட்டுருச்சு சனியாலன்னா, சுகமாக படுத்துட்டு இருக்கேன், ஜாலியாக இருக்கேன், மேலோட்டமாக வேலை பார்க்குறேன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து தூரம் வச்சுட்டு கடினமாக உழையுங்கள். அது உடல் உழைப்பாக இருக்கலாம் அல்லது மன உழைப்பாக இருக்கலாம். கடினமாக உழையுங்கள். நமது அறிவு மூளையை நம்பி மட்டும்தான் வேலைங்க, கடுமையாக உழைக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் உடலையும் வருத்தும்படி கடினமாக ஏதாவது ஒரு பயிற்சி செய்யுங்கள். ஒரு வாக்கிங், ஜாக்கிங்காக இருக்கலாம், எக்ஸசைஸாக இருக்கலாம், யோகாவாக இருக்கலாம், இதுவாக மட்டும் இருக்கலாம். அது மாதிரி உடலையும் வருத்தும்படி ஏதாவது ஒரு கடினமான வேலை செய்யுங்கள். இதனால் உங்களுக்கு உடல் ஆரோக்கியமும் மேம்படும். உடலை வருத்தி வேலை செய்கிறதுனால பொருளாதாரமும் மேம்படும். அப்படிங்கிற அளவிலே இந்த சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனது தனுசு ராசிக்கு மிக பல நன்மைகளையும் தரும். இந்த வழியை பின்பற்றினால். இந்த வழியை பின்பற்றலைன்னா இருக்க இடம் இல்லாமல் ஊர் ஊரா வீடு வீடாக சுத்திட்டு இருக்கிற மாதிரி சாப்பிட்றதுக்கு கூட தடமில்லை, சங்கடம் அப்படிங்கிற அளவில் அடிச்சிடும். இது தேவையா நமக்கு? அர்த்தாஷ்டம சனியில அஸ்தாஷ்டம சனியிலே வெற்றி பெறுவதற்கான யுக்திகளை இப்ப சொல்லியிருக்கோம். டாரட்டாருடம் என்ன சொல்லுகிறது? அப்ப அது ஏதாவது ஒரு வழிகாட்டும் இல்லையா? அப்ப டாரட்டாருடம் பகுதிக்கு செல்லலாம். தனுசு ராசிக்கான சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான டாரட் அட்டை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தேரோட்டி, சாரியட். தேரோட்டி அப்படின்னு சொல்லும்போது இதை பொதுவாக நாம கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லலாம், கர்ணன் அப்படின்னு சொல்லலாம். நாம புராணங்களிலோடு சம்பந்தப்படுத்தி தானே சொல்கிறோம். அந்த அளவில் நாம் அதனுடைய வாழ்க்கை அமைப்பு எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது பொதுவாக ஒரு பயணத்தை எளிமையாக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் நாம் பார்க்குறோம். நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். இது அந்த வாகனங்களிலே பிணைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சிங்கம் மாதிரியான ஒரு குதிரைக்கு பதிலாக அங்கே சிங்கம் பண்ணியிருக்காங்க. மனித முகத்தோடு இருக்கக்கூடிய மிருகம்.
இது கருப்பு வெள்ளைன்னு இருக்கு பாருங்க. இருமை, நன் நன்மைக்கும் தீமைக்கும், வெற்றிக்கும் தோல்விக்கும், எந்த பாதைக்கும் செல்வதற்கான ஒரு பயணத்திற்கு ஆ ஒரு ஆயத்தமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை காட்டுது. அங்கே ஒரு போர் வீரன், அவன் ஒரு இளவரசனாக இருக்கலாம், அல்லது தளபதியாக இருக்கலாம். அவன் வந்து நின்றுட்டு இருக்காங்க. பின்னாடி ஒரு செழிப்பான நகரம் தெரிகிறது. இது நல்லதை பெறுவதற்கான யுக்தி அந்த அட்டை அப்படின்னு தான் சொல்லணும். தனுசை பொறுத்த மட்டில் நாலாம் இடம் அர்த்தாஷ்டமம் அடடா அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் நாம் அதில் பாசிட்டிவாக ஆக்கிறதுக்கான பல்வேறு யுக்திகள் பண்ணோம் இல்லைங்களா? அதில் நல்லதையும் கெட்டதையும் பேலன்ஸ் பண்ணிட்டு நடுவில் போகணும் அப்படிங்கிறதையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு சில பயணங்கள் உண்டாகலாம். அது தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வீடு மாற்றம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை பற்றிய ஆய்வுகள் செய்ய வேண்டும். ஒரு இரண்டு விலங்குகள் பூட்டப்பட்ட, இரண்டு குதிரைகள் பூட்டப்பட்ட, இரண்டு மாடுகள் பூட்டப்பட்ட ஒரு வண்டியில் போனோம்னா அதை ரெண்டுமே ரெண்டையும் நம்ம பேலன்ஸ் பண்ணணும் இல்லையா? அது மாதிரி நல்லதும் கெட்டதும், நல்லவர்கள் தீயவர்கள், இதையெல்லாம் பேலன்ஸ் பண்ணிட்டு போகணும். நாம் முதல்ல அதுக்கு கட்டுப்பாடாக இருக்க வேண்டும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது நகரத்திற்கு வெளியே செல்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய தேர் அப்படிங்கிறதுனாலே வெளி விவகாரங்களிலே நமது நடவடிக்கை வந்து ரொம்ப சிறப்பாக இயங்கும், இயங்க வேண்டும். அப்போ நடந்து போனால் தானே பிரச்சனை, ரதத்திலே போனால் பல்வேறு பிரச்சனைகளை தீர்த்து விடலாம் இல்லையா? அப்போ இந்த ஆண்டு இறைவனுடைய அருளாசி உங்களுக்கு சிறப்பாக கிடைத்து எந்த பிரச்சனை வந்தாலும் அதை பாதுகாப்பாக தாண்டுற அளவுக்கு அந்த இந்த கார்டு வந்து ஒரு அருள் இருக்கிறது அப்படிங்கிறத காட்டுது. ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்குவதற்காக திட்டமிட்டு செயல்படல் அப்படிங்கிறது இந்த அட்டையினுடைய விஷயம். ஒரு இது ஒரு சொகுசான ப பயணம் கிடையாது. ஒரு தேரில் போகிறது அப்படிங்க, நடந்து போகிறது, தூங்கிட்டு இருக்கிறது தான் சொகுசு, பஞ்சு மெத்தை மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சக்கரம் மட்டும் வச்சக்கூடிய அந்த தேரில் வெளி உலகத்தில் அந்த த பாதையெல்லாம் கொஞ்சம் கரடுமுரடாக இருக்கிற, சாதாரணமாக இப்போ ரோட்டில் போனாலும் எப்படி கடாமுடானுங்குது. அந்த காலத்தில் பொறுத்த மட்டும் இந்த ரதம் அப்படிங்கிறத ஒரு எதர் எதற்கு குறியீடாக சொல்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறத நம்ம புரிஞ்சிட்டோம்னா, பயணம் கரடுமுரடாகத்தான் இருக்கும், ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். அதில் நம்ம வேகமாக செல்வதற்கு ரதம் உதவுகிறது. அதை விட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கடுமையாக போகிறதுக்கு குதிரை ஏற்றம், குதிரை வீரன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இரண்டு குதிரைகள் வச்சு ஒரு ரதம் போட்டாங்கன்னா அந்த இடத்துல உட்காரத்துக்கோ வேறு விஷயங்கள் பண்ணுறதுக்கோ கூட பல விஷயங்களை கொண்டு போகிறதுக்கோ ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆனால் கடினம் கடினமான பாதை அப்படிங்கிறதுல எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது.
சுருக்கமாக நல்லது கெட்டதை பேலன்ஸ் பண்ணிட்டு சென்ட்ரல் ரூட்டில் தில்லா போயிட்டு இருந்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரர்கள் சனிபெயர்ச்சி இருபத்தி ஐந்திலே மாபெரும் வெற்றி பயணத்தை ஆரம்பிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது என்னுடைய பலன் நண்பர்களே. வாழ்த்துக்கள்.